Welcome to our YouTube channel. நீங்கள் சேனலை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிக்கோங்க. படத்தோட ட்ரெய்லர் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விஜய் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் இயக்கக்கூடிய படம் தான் லியோ. இந்த படம் விஜய்க்கு ஜோடியா த்ரிஷா, அப்புறம் வில்லன் சார் சஞ்சய்கர், அர்ஜுன், பிரியானந்த், பிரகின் கௌதம், வாசுதேவன், மன்சூரியகாந்த் இப்படி ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்கு. இந்த படத்தில் செவன் ஸ்க்ரீன் ஸ்டுடியோ தயாரிச்சிருக்கு. இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா கடந்த முப்பதாம் தேதி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடத்த திட்டம் திட்டமிட்டாங்க. ஆனால் அந்த படம் அந்த டைமில் இசை வெளியீட்டு விழா நடக்கலை, கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டது. இப்படி பல எதிர்பார்ப்புக்கு நடுவில் அதோட ட்ரெய்லர் இன்னைக்கு வெளியாகி உள்ளது. தயாரிப்பு நிறுவனமான செவன்த் ஸ்க்ரீன் ஸ்டுடியோ த்ரிஷாவினுடைய புகைப்படம் இருக்கக்கூடிய ஒரு லியோ போஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் எக்கச்சக்க எதிர்பார்ப்புடன் சூழ்நிலையில் தான் இந்த ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. பல்வேறு சிக்கல்களுக்கு நடுவே இந்த படத்தோட ட்ரெய்லர் பயங்கரமான வரவேற்பை பெற்றுள்ளது. Two minutes forty three seconds video இருக்கக்கூடிய இந்த ட்ரெய்லரு ஒட்டுமொத்தமாக அவ்வளவு டியூரேஷன் இருக்கக்கூடிய கூடிய இந்த படம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்ஸ் வியூஸை நிமிஷத்துக்கு வந்திருக்குன்னா வரவேற்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏற்கனவே யூகே யூனிவர்ஸ் இந்த படம் கனெக்ட் ஆகுதா இல்லையா என பல எதிர்பார்ப்பு இருக்குது. தளபதி விஜய்க்கு அடுத்த படம் வரக்கூடிய வாய்ப்பை வந்து ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் வகையில் இந்த படம் இருக்குது. ஏற்கனவே மாஸ்டர் படத்தில் நடித்து யூகே யூனிவர்ஸ் விஜய்க்கு செட்டாகி இருக்கிறத இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் கனெக்டாக இருக்கா இல்லையான்னு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தை வெளியிடுறதுல பல சிக்கல்கள் இருக்குது. அப்போது இந்த படத்தில் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி வெறும் எட்டு நிமிஷத்தில் one point five million views போயிருக்குன்னா ஃபார்ட்டி ஃபோர் மினிட்ஸில் டூ மில்லியன்ஸை கடந்திருக்கு. ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட்லேயும் இதன் வியூஸ் கீப்பு வந்து அதிகரித்து கொண்டே போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க.